வாகன சந்தை வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம 10 wheel 2017 model Ashok Leyland U-TRUCK tipper அதை பற்றின டீட்டெயில் தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். நம்ம டெய்லியும் கொடுக்குற அப்டேட் எல்லாத்தையும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் வந்து பார்க்கணும் அப்படின்னா இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க. மேலும் இந்த வீடியோக்கு கீழே இந்த வண்டியோட டீட்டெயில்ஸு, இந்த வண்டியோட இமேஜ் லிங்க்கு, அது மட்டும் இல்லாமல் நம்மளோட வாட்ஸ்அப் கம்யூனிட்டி லிங்க்கு கொடுத்துருக்குறோம். அதெல்லாம் நீங்கள் பார்த்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க அந்த வண்டியோட மேக்கர் மாடல் U2518. இந்த வண்டியோட ரெஜிஸ்ட்ரேஷன் 29 நவம்பர் 2017 இந்த வண்டி பதிவாயிருக்கு. இந்த வண்டியோட எஃப்சி அப்படின்னு பார்த்தோம்னா 7 செப்டம்பர் 2025 வரை இந்த வண்டிக்கான எஃப்சி இருக்குங்க. இதோட இன்சூரன்ஸ் எது வரை இருக்குது அப்படின்னா 21 பிப்ரவரி 2025 வரை இந்த வண்டிக்கான இன்சூரன்ஸ் டேட் இருக்குங்க. இதோட ஐடி வேல்யூ 20 லட்ச ரூபா வரை இருக்குது. இது வந்து ஷார்ட் சேஸ் வண்டிங்க, 9 ஸ்பீட் டிப்பர் இது. இந்த வண்டியில் தற்போது வரை கிராவல் தான் ஓட்டிகிட்டு இருக்காங்க. இந்த வண்டியோட பாடி வந்து பார்த்திங்கன்னா 6 யூனிட் உள்ள அளவு கொண்ட தொட்டிங்க அது. இந்த வண்டி இதுவரை 2,13,000 கிலோமீட்டர் அனுசரித்து வண்டி ஓடி இருக்குது. இதில் உள்ள டயரு கண்டிஷன் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னாக்கா எல்லா டயருமே 1120 அளவு உள்ள டயர் தான் போட்டிருக்கிறாங்க. மொத்தம் 5 செட்டில் 3 செட்டு ஒரிஜினல் இருக்கும், 2 செட்டு ரீபில்டு போட்டிருக்கிறாங்க. இந்த 3 செட்டு ஒரிஜினலில் ஒரு செட்டு 50%-உம் பேலன்ஸ் உள்ள 2 செட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 80% இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த வண்டியோட லாஸ்ட் 4 டிஜிட்டை நம்ம கூட்டினோம் அப்படின்னா நம்பர் 7 வருங்க. இந்த வண்டிக்கான நியூமராலஜி நம்பர் 7. இந்த வண்டி நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்னாக்கா எர்த் ஒர்க்குக்கு யூஸ் பண்ணலாம், எம் சாண்டு, ஜல்லி இது மாதிரி மெட்டீரியல்ஸ் ஓட்டவும் இந்த வண்டியை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த வண்டிக்கு ஃபைனான்ஸ் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இந்த வண்டியோட ரேட்லேருந்து 85 to 90% உங்களுக்கு வந்து ஃபைனான்ஸ் கிடைக்கும். உங்கள் ப்ரொஃபைல் நல்லா இருக்குது அப்படின்னா இதை விட அதிகமாக கிடைக்க கூட சான்சஸ் இருக்குது. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா டேரெக்டாக டிரான்ஸ்போர்ட் ஓனர்கிட்ட உள்ள வண்டி தான் இது, டீலர்கிட்ட கிடையாது. டேரெக்டாக அவங்கள்ட்டே ரேட்டு பேசி தான் நம்ம அந்த வண்டி உங்களுக்கு வாங்கி கொடுப்போம். ஸோ இந்த வண்டியை பற்றின ப்ரைஸ் மற்றும் எங்கே பார்க்கணும், லொக்கேஷன் தெரியணும் அப்படின்னா நம்மளோட 7770005223 அப்படிங்கிற நம்பருக்கு நீங்கள் காலோ இல்லை வாட்ஸ்அப்போ பண்ணுங்கள். இந்த வண்டியோட இமேஜஸ் வேறு ஏதாவது தகவல் வேணும் அப்படின்னா நம்மளோட www.vaganasanthai.com அப்படிங்கிற இணையதளத்துக்கு நீங்கள் போனீங்கன்னா தெரிஞ்சுக்கலாம். உங்கள் வண்டியை சேல்ஸ் பண்ணணும் அப்படின்னா நம்மளோட 7900001253 அப்படிங்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி.